சார், ஒரு அதிகாரியா இருந்து மக்களுக்கு செய்ய முடியாதத அரசியலுக்கு வந்து அதிகமா செய்ய முடியும்னு நம்புறீங்களா?
தலைவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
அப்படி நான் அதாவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கும் முக்கிய பங்கு இருக்கு. அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு ஜனநாயகத்துல அதிகாரம்னு பார்த்தா மக்கள்கிட்ட தான் இருக்கு. அதுதான் people are sovereign democracy. So அந்த உண்மையான மக்கள் அதிகாரம் இருந்தால் தான் இன்னும் பெட்டரா செய்ய முடியும்.
ஒரு அதிகாரியா இருக்கும்போது அரசியல்வாதிகளுடைய தலையீடு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமா இருக்கா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரிலாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சில சமயங்கள்ல அது இன்னொரு இன்னொரு சொல்லணும். நம்ம
என்ன சொன்னார் தலைவர் பேசுனீங்களா?
Sir sir சார், தமிழக வெற்றி கழகம் வந்து மாநில சுயாட்சியை பேசக்கூடிய ஒரு கட்சி.
என்ன சொன்னார் அவரு?
நீங்க உங்களுடைய பிளாக்ல பல்வேறு அரசியல் கருத்து எழுதுறீங்க. அதுல ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை பிரசிடென்ட் ரூல் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கருத்தையும் ஒரு கட்டத்தில் எழுதிருக்கீங்க. இன்றும் அந்த கருத்துல இருக்கீங்களா இல்ல அந்த மாற்றம்?
அது நம்ம நம்ம டீட்டெயிலாக பேசலாம் அதை பத்தி.
சார், உங்களுடைய பதிவுல ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி நீங்க எதிராக
சார், கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே தொடர்புல இருந்தா சொன்னீங்களே.
இல்ல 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 அது நீங்க நல்லா போய் படிச்சு பாருங்க.
பதிவிட்டிருக்கிறதா ஒரு கருத்து.
சார், நிறைய
Sir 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 sir
sir
கட்சிகள் சார்
sir sir
sir.
sir நிறைய கட்சிகள் இருக்கும்போது
தமிழக வெற்றி கழகம் துவங்க துவங்கினதுல இருந்து நீங்க தான் மறைமுகமா ஆலோசனை கொடுத்திருந்தீங்க.
இல்ல பேசலாம்
இப்பதான் நேரடி அரசியலுக்கு வந்திருக்கின்ற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் நல்லா பேசலாம்.
சார் நிறைய கட்சிகள் இருக்கும்போது நீங்க தவெகவை வந்து சூஸ் பண்ணக்கான காரணம்?
அதுதான் சொல்றேன்ல, அது வந்து சாய்ஸ் எல்லாம் இல்ல. அது அது பெட்டரா இது பெட்டரான்னு நான் யோசிச்சுலாம் நான் வரல. இந்த இவர் எடுத்திருக்கிற உண்மையா மற்ற க கொள்கை பிடிப்பு வந்து உண்மையா நான் இங்க தான் பாக்குறேன். நான் மத்தெல்லாம் பேருக்கு தான் இருக்கு. ஸோ அதனால
ஏற்கனவே மூன்று இரண்டு பொதுச் செயலாளர்கள், மூன்றாவது பொதுச் செயலாளர், உங்களுக்கான வாய்ப்புகள் சரிவர சமமா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
வந்து நம்ம தமிழக வெற்றி கழகம் ஒரு தமிழ்நாட்டுல ஒரு நீண்ட கால அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்லாட்சி கொடுக்கணுங்கிறதுனால ஸோ அதுக்கான செயல் திட்டங்கள் வடிவமைக்கணும்னு ஒரு அதுக்கான ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணிருக்காரு.
கேமரா.
சார், ஒரு கொள்கை கொள்கை பரப்பு
சார், ஏற்கனவே வருமான வரித்துறை அதிகாரியா ஒரு சோதனையில ஈடுபட்டிருந்தீங்க.
ஐ.
விஜய் அவர்கள் வீட்டுல ரெய்டு நடக்கும்போது கூட அந்த சோதனையில ஈடுபட்டிருந்தீங்க.
இல்ல இல்ல
அப்படிதான் சொல்லப்படுது.
தகவல் தகவல்.
சார், கொள்கை.